வணக்கம். இன்று எமது இலங்கையில் உள்ள உயர்கல்வி கற்ற மாணவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை தான் இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வது. அதற்காகத்தான் Myturn குழு ஒரு இணையதளத்தை வடிவமைத்துள்ளது. இதில் மிக எளிதாக வேலைவாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். இன்று எம்முடன் இணைந்து கொண்டுள்ளது மணிகண்டன் தியாகராஜா அவர்கள். இவர் Myturn இன் ஒரு தன்னார்வ தொண்டர் ஆவார். வணக்கம் மணிகண்டன் தியாகராஜா.
வணக்கம்.
இந்த Myturn பற்றி எங்களுக்கு கூற முடியுமா? Myturn என்றால் என்ன?
எனவே சக்தி, Myturn எனப்படுவது என்னவென்றால், இப்பொழுது கல்வி கற்றதன் பின்னர் மாணவர்கள் எதிர்நோக்குகின்ற முக்கியமான பிரச்சனையாக இந்த வேலை வாய்ப்பு பெறுவது என்பது இருக்கின்றது. எனவே இதற்கு வேலை வாய்ப்பு பெறுவதற்கு முன்னர் இன்டர்ன்ஷிப் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய அந்த வேலையோடு சம்பந்தப்பட்ட பயிற்சி, இதனை பெற்றுக்கொள்வதில் மூன்றாம் நிலையில், குறிப்பாக மூன்றாம் நிலையில் உள்ள மாணவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை இல்லாத ஒழிப்பதற்காக உருவாக்கப்பட்ட இணையத்தினை அடிப்படையாக கொண்ட ஒரு தளமாக Myturn இயங்குகின்றது.
மிக்க நன்றி மணிகண்டன் அவர்களே. எமக்கு மைட்டர்னின் நோக்கம் பற்றி கொஞ்சம் விவரமாக கூற முடியுமா?
ஓம், இப்பொழுது Myturn என்று பார்த்தீங்களா, Myturn இப்பொழுது வேலை வாய்ப்பினை முடித்த ஒன்றில் பல்கலைக்கழக கல்வியை முடித்தவர்கள் அல்லது உயர்தர கல்வியை முடித்தவர்களுக்கு இருக்கின்ற முதலாவது பிரச்சனை அடுத்த கட்டமாக அவர்கள் என்ன தொழில் செய்ய போகிறார்கள் என்பது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அந்த தொழில் ரீதியான பயிற்சியும் அவர்களுக்கு அவசியமாகிறது. எனவே இந்த இடத்தில் Myturn என்ன செய்கிறது என்றால், வேலை வாய்ப்பினையும் பயிற்சியையும் வழங்கக்கூடிய நிறுவனங்களையும் இதனை தேடும் அந்த மாணவர்கள் அல்லது வேலைவாய்ப்பு பயிற்சியினை தேடுபவர்களையும் இணைக்கும் தொழிலினை இணைய வாயிலாக மேற்கொள்கிறது.
அருமை. மிக்க நன்றி மணிகண்டன் அவர்களே. இதனால் குறிப்பாக மாணவர்கள் எவ்வாறு பயனடைகிறார்கள், அவர்களுக்கு என்னென்ன உதவி மைட்டர்னினால் கிடைக்கின்றது என்பதை பற்றி கொஞ்சம் விவரமாக கூற இயலுமா?
இப்பொழுது மாணவர்கள் என்று பார்த்தால் அவர்கள் கடந்து வந்த காலம் முழுதும் கல்வி கற்பதில் மட்டுமே அதிகளவாக காலத்தை செலவிட்டிருப்பார்கள் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு தங்களுடைய ஒரு பிரதானமாக ஒரு வேலை வாய்ப்பை தேடுவார் அல்லது வேலை வாய்ப்புடன் கூடிய பயிற்சியினை மேற்கொள்ள போகும் பொழுது அவர்களுக்கு எப்படி தங்களது சுய விபரக்கோவை அமைத்துக் கொள்வது? பொதுவாக பலரும் எதிர்நோக்குகின்ற பிரச்சனை தங்களது சுய விபரக்கோவையினை அமைத்துக் கொள்வது எப்படி, அதாவது பயோடேட்டா என்று இல்லை என்றால் கரிக்குலம் விட்டு என்று சொல்லுவேன்.
CV என்று கூறுவார்கள்.
ஸோ அதனை எப்படி அமைத்து சரியாக அமைத்துக் கொள்வது, வடிவமைப்பது என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதை பற்றியும் அது போன்ற சில பயிற்சிகள், ஒரு நேர்முகத்திற்கு எப்படி சமூகம் அளிக்க வேண்டும், நேர்முகத்திற்கு சென்ற அதாவது இன்டர்வியூக்கு போனதன் பின்னர் எப்படி தங்களை அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்பது போன்ற விடயங்களை ஆரம்ப கட்டமாக அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுப்போம். அதே நேரத்தில் இது போன்ற இன்னும் பல பயிற்சிகளையும் Myturn வாயிலாக அவர்கள் பெற்றுக்கொள்வதனூடாகவும், அதே நேரத்தில் ஏற்கனவே கூறியது போல வேலைவாய்ப்பு சார்ந்த பயிற்சிகளை வழங்கும் நிறுவனங்கள், அமைப்புகளுடனும் அதே நேரத்தில் அதனை தேடும் வேலைவாய்ப்பு சார்ந்த பயிற்சிகளை தேடும் நபர்களுக்கும் மாணவர்களுக்கும் அதனை பெற்றுக்கொள்வதற்கு இணைய வாயிலாக ஒரு உதவியினை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி மணிகண்டன் அவர்களே. அடுத்தபடியாக எம்முடன் இணைந்துள்ளார் ஜனித ருக்மல் அவர்கள். இவர் Myturn குழுவின் ஒரு மிக முக்கியமான உறுப்பினர் ஆவார். வணக்கம் ஜனித.
வணக்கம் சக்தி.
எமக்கு கொஞ்சம் இந்த Myturn குழு எவ்வாறு உருவானது என்பதை பற்றி கூற முடியுமா?
முதலில் இந்த Myturn குழு சோசியல் மீடியா மூலமாக தான் ஒற்றுமையாக வேலை செய்யறதுக்கு ஆரம்ப கொள்ளார்கள். அதுக்கு பிறகு இந்த சன்மார்க் என்ற நிறுவனம் தான் எனக்கு வெப்சைட் டிசைன் பண்ணிக்கு உதவினார்கள்.
ஜனிதா அவர்களே, மைட்டனின் அடுத்த கட்ட முடிவுகள் பற்றியும் நாம் எவ்வாறு உங்களோடு இணைவது பற்றியும் எமக்கு கொஞ்சம் கூற முடியுமா?
ஓம், முதலில் சொன்ன விட எமக்கு மிக முக்கியமான பெரிய திட்டங்கள் இருக்கு. அதுக்கு நீங்கள் எல்லோருக்கும் எமக்கு உதவி செய்ய முடியும். அது என்னதால் இந்த நிறுவனங்களும் இந்த மாணவ மாணவிகளும் உயர்கல்வியில ஆலோசனைகளும் நீங்கள் எல்லோருக்கும் இந்த பிளாட்ஃபார்மில் ரெஜிஸ்டர் பண்ணி எங்களுக்கும் உங்களுக்கும் ஒற்றுமையாக இந்த பயணம் எதிர்பார்த்துக்கு முடியும்.
நன்றி ஜனிதா அவர்களே, மிக்க நன்றி. வாருங்கள், எமது Myturn வலைத்தளத்தை பாருங்கள். எங்கள் வலைப்பதிவில் தொழில், பயிற்சி மற்றும் இளைஞர்கள் பற்றிய உங்கள் நுண்ணறிவுகளை பங்களிக்கவும். உங்கள் படைப்பை வெளியிட நாம் மிகவும் ஆர்வமாக உள்ளோம். எங்களோடு இந்த பயணத்தில் நீங்களும் இணையுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் எங்கள் பணியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதோடு சமூக வலைத்தளங்களின் மூலமாகவும் எங்களுடன் நீங்கள் இணையலாம். நாம் எல்லோரும் ஒன்றாக மைட்டர்னுடன் இணைந்து அடுத்த தலைமுறை தொழில் வல்லுநர்களை மேம்படுத்துவோம்.